Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி தக்காளி மட்டுமே வச்சு செய்யக்கூடிய ஒரு chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை வத்தல் எதுவுமே இல்லாத டயத்தில் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான சட்னி. இந்த சட்னி எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த தக்காளி சட்னிக்கு நாலு பழுத்த பழமாக இருக்கிற தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் தக்காளி பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுடலாம். மேலே உள்ள பிளாக் கலரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் நீல வாக்கில் கட் பண்ணி போடுறேன் தக்காளி பழத்தை. நம்ம ரொம்ப சின்ன பீசஸாக போடணுன்றது இல்லை, ஏன்னா நம்ம அரைக்கிறது தான். இந்த மாதிரி நாலு பழத்தையும் இதுலேயே சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தில் நான் ஒரே ஒரு பொருள் தான், இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ண போகிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட அந்த இது இருக்கக்கூடாதுங்க. நல்லாவே அரைச்சிட்டேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தது நல்லா வாசமாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு ஒரு டூ பிஞ்ச் அளவு மட்டும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாசனைக்காண்டி ஒரு கொத்து இது கூடயே சேர்த்துக்கிறேங்க. போட்டுட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகா வத்தல் போட்டதும் நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த சாறையும் இது கூடயே சேர்த்துடணுங்க. மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து தான் மிளகாத்தூள் போடணும், இல்லைன்னா கருகிரும். நம்ம மிளகாத்தூள் போட்ட நிமிஷத்துலேயே நம்ம தக்காளி சாறையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் மூணையுமே பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வரணுங்க. ஃபைனலாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பெருங்காயத்தூள் வாசனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா இந்த ஸ்டேஜை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இப்போ கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு இது நல்லா கொதிக்க விட்டுறணும்.
இந்த சட்னி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. யூஸ்வலாக தேங்காய் சட்னி தக்காளி சட்னின்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிம்பிள் தக்காளி சட்னி செஞ்சு பார்த்துருங்க. ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்க அப்படின்னு சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கெலாம் இதை நாங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. சட்னி எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு அப்படின்னு சொன்னாலே சட்னி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சட்னி கெட்டியாக இருக்கிறனால ஓரத்துலலாம் படிஞ்சிருங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சட்னியை கெட்டியாக்கிக்கோங்க. இல்லைன்னா தண்ணி ஊற்றணுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் கெட்டியாக வச்சு தான் சாப்பிடுவோம். நல்லா கொதிக்குது. நல்லா பச்சை வாசனைலாம் போனோன்னே நான் அடுப்பை அமர்த்திடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சிம்பிள் தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோட வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இந்த சிம்பிள் தக்காளி சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அனநதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். இதை நான் இப்போ தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். தோசையோடு வச்சு சாப்பிடையில சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், கலரே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. உப்பு காரம் புளிப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த சட்னி ரெசிபியை உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.